அல்லாஹ் உங்களுடைய ஈமானுடைய உறுதியை பார்த்து உங்களை உதவி செய்ய நாடிவிட்டால் ஃபலா காலிப லக்கும், உங்களை வெல்பவர்கள் யாரும் இருக்க முடியாது. இந்த வசனங்களை ஏன் நம்ம இவ்வளவு ஆழமாக சொல்றோம் அப்படின்னா, நடைமுறை அப்படிங்கிற ஒரு 30 வயதை சார்ந்த ஒரு வாலிபர், ஒரு நபர் என்ன பண்றாருன்னா, சில பல காரணங்கள்னால தாமதமாக பிளைட்டுக்கு வராரு, ஏர்போர்ட்டுக்கு வராரு. வந்த உடனே செக்கிங் எல்லாம் முடிஞ்சு போச்சு. இந்த ஊழியர்கள் அதிகாரிகள் சொல்றாங்க, அல்லாஹ் உங்களுக்கு வந்து இந்த வருஷம் ஹஜ் செய்ய நாடல, நீங்க வேணா அடுத்ததை வாங்க, பிளைட் கிளம்பிருச்சு. இருக்கிறான். இதா சாலக இபாதி அன்னி ஃப இன்னி கரீப் உஜிபு தாவத்த தாய் இதா தான் ஃபல்யஸ்தஜீபு லீ. பிரார்த்தனை செய்பவர்கள் என்னிடத்தில் பிரார்த்தனை செய்யட்டும், நான் பதில் தருவதற்கு காத்துக் கொண்டிருக்கிறேன் என்ற அகிலத்தாரின் ரப்ப காத்திருக்கிறான். பிரார்த்தனை செய்வதற்கு நான் தயாரா? உறுதியாக பிரார்த்தனை செய்வதற்கு நான் தயாரா?
الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان.
கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் இந்த உலகத்திற்கு இறுதி தூதராக அனுப்பப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தங்களுடைய வாழ்க்கையில் முடிந்த அளவு பேணி பின்பற்றி வாழ்ந்து மறைந்த சத்திய சஹாபாக்கள் மீதும் சஹாபிய பெண்களின் மீதும் தாபீன்கள் மீதும் தபோ தாபீன்கள் மீதும், குறிப்பாக இந்த ஜும்ஆவில் அதனுடைய அனைத்து நன்மைகளும் நமக்கு முழுமையாக வந்து சேர வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு நன்மையை மாத்திரம் எதிர்பார்த்தவர்களாக இந்த சபையில் அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் வற்றாமல் நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு இந்த ஜும்மா உரையினை ஆரம்பம் செய்கிறோம். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹின் நல்லடியார்களே, பொதுவாக இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால், மார்க்கம் நமக்கு சில முக்கியமான சட்டத்திட்டங்களையும் சில நன்மையை அடையக்கூடிய வழிகளையும் நமக்கு காட்டும். சில நேரங்களில் மனிதர்களாக இருக்கக்கூடிய நாம் அதனுடைய முக்கியத்துவத்தை உணராமல் இருப்பதின் காரணமாக அது போன்று மார்க்கம் சொல்லி காட்டுகின்ற சில நன்மையான காரியங்களில் அலட்சியம் காட்டக்கூடியவர்களாக இருக்கும். அதை இன்றைய தினத்தில் நாம் தெளிவுபட்டு சில காரியங்களில் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்கிற சில செய்திகளை நாம் பார்க்க இருக்கின்றோம். அந்த அடிப்படையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன் திருமறை குர்ஆனில் பதிவு செய்கின்றான், இன்னமல் முக்மினூன் அல்லதீன ஆமனு பில்லாஹி வ ரசூலிஹி. இந்த ஈமான் கொண்டவர்களை பற்றி ஏராளமான இடங்களில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசுவதை பார்க்கின்றோம். அவர்களுடைய குணநலங்கள், கேரக்டர் எல்லாம் எப்படி இருக்கும் என்பதை பற்றி அல்லாஹ் பல்வேறு இடங்களில் பேசுகின்றான். இதில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குறிப்பிடுகிற பொழுது, இந்த ஈமான் கொண்டவர்கள் எப்பேற்பட்டவர்கள் என்றால், ஆமனு பில்லா, அவர்கள் அல்லாஹ்வை ஈமான் கொள்வார்கள். வ ரசூலிஹி, அல்லாஹ்வுடைய தூதரையும் ஈமான் கொள்வார்கள். இதில் எந்தவித சந்தேகமும் இல்லை, இதில் எந்த டவுட்டும் கிடையாது. நமக்கு அல்லாஹ்வை நம்பிக்கை கொள்ளக்கூடிய விஷயத்துல நமக்கு ஏதாவது பஞ்சாயத்து இருக்குதா? எந்தவித பிரச்சனையும் கிடையாது. அல்லாஹ்வை தவிர நம்முடைய வாழ்க்கையில் வேறு யாரையும் நாம் நம்பிக்கை கொள்ள போகின்றோமா? அல்லாஹ்வுடைய இடத்தை வேறு யாருக்கா தர போகின்றோமா? கிடையாது. வ ரசூலிஹி, அல்லாஹ்வுடைய தூதரை நாம் நம்பிக்கை கொள்கின்றோம். அல்லாஹ்வுடைய தூதரை நம்பிக்கை கொள்ளக்கூடிய விஷயத்திலும் நமக்கு எந்தவித பிரச்சனையும் கிடையாது. தூதரை தவிர்த்து வேறு யாரையும் பின்பற்றுவதற்கு தகுதி படைத்தவர் என்ற அந்த அந்தஸ்தை கொடுக்க போகின்றோமா? கிடையாது. நம்முடைய உயிர் மூச்சு இருக்கிற வரைக்கும் அல்லாஹ் மட்டும்தான் இறைவன், தூதரை மட்டும்தான் பின்பற்றியாக வேண்டும். இந்த நிலைப்பாடுல நம்ம இருக்கிறோம். இதுல அல்லாஹ் கூடுதலான ஒரு விஷயத்தை என்ன பதிவு பண்றான் அப்படின்னா, சும்மலம் எர்தாபோ, அந்த நம்பிக்கை கொண்ட விஷயத்திலே அவர்கள் சந்தேகம் கொள்ள மாட்டார்கள். இதுதான் விஷயமே. இல்ல என்ன நம்ம தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா, அல்லாஹ் நம்பிக்கை கொள்றதுல நமக்கு பிரச்சனை கிடையாது, தூதரை நம்பிக்கை கொள்வதில் நமக்கு எந்தவித பிரச்சனையும் கிடையாது. இதுல அல்லாஹ் பயன்படுத்தக்கூடிய அந்த வார்த்தை என்னன்னா, சும்மலம் எர்தாபோ, அந்த நம்பிக்கை கொண்ட விஷயத்தில் அவர்கள் சந்தேகப்பட மாட்டார்கள், உறுதியாக நிற்பார்கள், அந்த உறுதியோடு தான் அவர்கள் வாழ்வார்கள்ங்கிற அந்த பட்டியலை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்வதை பார்க்கிறோம். நம்ம மக்களுக்கு இதுல ஒண்ணுதான் ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. இந்த சந்தேகம் கொள்ளக்கூடிய விஷயம் இருக்கு பாத்தீங்களா? உதாரணத்திற்கு சொல்வதாக இருந்தால், மனிதனாக படைக்கப்பட்ட எல்லோரும் பல தேவைகள் கொண்டவர்களாக தான் இருப்போம். அன்றாடம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஏராளமான தேவைகள் இருக்கும். சில நேரங்களில் அல்லாஹ்விடத்திலே நாம் பிரார்த்தனை செய்கிற பொழுது, இறைவா பொருளாதார ரீதியா நாம் பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாக இருப்போம். இறைவா எனக்கு ஆரோக்கியத்தை வழங்கு இறைவா, கடுமையான நோயில் இருக்கிறேன், இந்த நோயிலிருந்து எனக்கு நிவாரணத்தை கூடிய இறைவா, குடும்ப விஷயத்துல எனக்கு நல்ல ஒரு நிலையை ஏற்பட்டு கூடிய இறைவா என்று இது போன்ற பிரார்த்தனைகள் இது அல்லாமல் ஒவ்வொரு தனிநபருக்கும் அல்லாஹ்விடத்தில் பேச வேண்டிய விஷயங்கள் ஏராளமாக இருப்போம். நாம் பேசிக் கொண்டுதான் இருப்போம். பிரார்த்தனைங்கிற வடிவில அல்லாஹ்விடத்தில் நம்முடைய தேவைகளை கேட்டுக்கொண்டுதான் இருப்போம்.
தேவைகள் கேட்கின்றோமா? சில மக்களுக்கு இதுல என்ன ஏற்படுது அப்படின்னா, அல்லாஹ் நம்முடைய பிரார்த்தனை அங்கீகரிப்பானா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எழுது பாத்தீங்களா? அதுலதான் நம்ம மிகப்பெரிய ஒரு மிஸ்டேக்கை நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அல்லாஹ் இடத்துல பிரார்த்தனை செய்கிற பொழுது அல்லாஹ் நாடுனா கொடுப்பான், இல்லைன்னா கொடுக்க மாட்டான் அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தோடு தான் நம்மில் பெரும்பான்மையான பிரார்த்தனை இருப்பதை பார்க்கிறோம். உதாரணத்துக்கு ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லிட்டாங்க, பொருளாதார ரீதியாக நம்ம பிரார்த்தனை செய்வோம். என்ன தெரியுமா, அநேக மக்கள் என்ன தெரியுமா பிரார்த்தனை செய்வோம்? இறைவா பொருளாதாரத்துல பரக்கத்தை கூடிய இறைவா, நல்ல ஒரு பொருளாதாரம் கூடிய இறைவா என்று நாம் பிரார்த்தனை செய்திருப்போம். என்றைக்காவது அந்த பொருளாதாரத்துடைய அளவுகோலை நாம் செய்திருப்போமா? இறைவா எனக்கு ஒரு 1 கோடி ரூபாய் எனக்கு குர்ராய் அல்லாஹ், 2 கோடி ரூபாய் குர்ராய் அல்லாஹ், என்னை ஒரு கோடீஸ்வரனாக ஆக்கி இறைவா என்ற இந்த பிரார்த்தனை நாம் செய்திருப்போமா? இந்த பிரார்த்தனை கேட்ட நான் ஹராமா? இப்படி பிரார்த்தனை பண்ண தப்பா? இறைவனிடத்துல பொருளாதாரத்தை தேடுவது ஹராம் கிடையாது. இந்த இறைவனிடத்தை கேட்கும் போது இந்த 1 கோடி ரூபாய் குர்ராய் அல்லாஹ், 10 கோடி ரூபாய் குர்ராய் அல்லாஹ் என்ற அப்படி கேட்பதற்கு நம்முடைய உள்ளம் ஒரு நெருடலை ஏற்படுத்தும். நம்முடைய நிலை என்ன? நாமளே அன்றாடம் உணவுக்கே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம், நாமளே சிரமத்திருக்கிறோம். நம்ம லெவல்ல உண்டான துவா தானே நம்ம கேட்கணும். நம்ம சக்திக்கு மீறி, நம்முடைய அந்தஸ்தை மீறி, நம்முடைய ஸ்டேட்டஸை மீறி நம்ம துவா செய்தால் அல்லாஹ் நாடுவானா அப்படிங்கிற அதுதான் சந்தேகங்கிறது. இந்த பஞ்சாயத்து நம்ம கிட்ட இருக்கு. இந்த ஒரு மிஸ்டேக் நம்ம இடத்துல காணப்படுகிறது. நோய் நிவாரணம் கேட்டு பாருங்களேன். நோய் நிவாரணம் கேட்கும் போது நமக்கு சில மக்களுக்கு தீர்க்க முடியாத சில நோய்கள் இருக்கும். நமக்கு துவா கேட்கும் போது, இறைவா எனக்கு இது போல பிரச்சனை இருக்கு இறைவா, நோய் நிவாரணத்தை, அது என்ன பிரச்சனை, கேன்சர் இருக்கட்டுமே, புற்றுநோயா கூட இருக்கட்டுமே, நம்ம என்ன மனநிலையில கேட்போம் அப்படின்னா, நம்ம பல டாக்டர்களுக்கு போயிட்டு வந்தாச்சு, பல மருத்துவமனைக்கு நம்ம போய்விட்டு வந்துட்டோம். ஆனா எல்லா மருத்துவமனை துறையை சார்ந்தவர்கள் நம்மை கைவிட்டு விட்டார்கள். நம்ம அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்யறோம், அல்லாஹ் நாடுனாதான் சரிப்படுத்துவானான் இருக்கு, இல்ல இது நடக்காது அப்படிங்கிற சந்தேகம் இருக்கு பாத்தீங்களா? அதுதான் இந்த ஈமான்ல ஒரு பலவீனம் நம்மிடத்தில் கூடிக்கொண்டது, ஒரு சந்தேகம் நம்மிடத்தில் ஏற்பட்டதுக்கு இது போன்ற செயல்பாடுகள் நமக்கு உதாரணமாக இருக்கு. ஆனால் யார் ஒருவர் அல்லாஹ் மீது முழு நம்பிக்கை வைத்தவர்களாக இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்கின்றோமோ அந்த பிரார்த்தனை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்வார். மக்கள் எல்லாரும் சொல்வார்கள், வாய்ப்பில்லை ராஜா, இது வந்து வாய்ப்பே கிடையாது, யதார்த்தமற்ற ஒரு செயலா இருக்கும். அதை மாற்றி காட்டுவதுதான் அல்லாஹ்வுடைய ஸ்டைல், அல்லாஹ்வுடைய பவர் என்பதை நாம் ஒரு காலும் மறந்து விடக்கூடாது. இது அல்லாஹ் தன் திருமறை குர்ஆன்ல பதிவு செய்யும் போது, இன்னல்லதீன காலு ரப்புனல்லாஹ், யார் அல்லாஹ் தான் எங்களுடைய ரப்பு என்று சொன்னார்களோ, சும்மஸ்தகாமு, வாயால் சொல்லாமல் அப்படியே சும்மஸ்தகாம் அதுல உறுதியாக இருக்கின்றார்களோ, தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா, மலக்குமார்களை இறக்கி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உதவி செய்வான். அல்லா தகாஃபு வலா தஹ்சனு வ அப்ஷிரு பில் ஜன்னத்தில்லத்தி குன்தும் துஅதுன். அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தையை பாருங்க. யார் அல்லாஹ் என்று ஈமான் கொண்டு விட்டார்களோ, சும்மஸ்தகாம் அதுல உறுதியாக இருக்கிறார்களோ, அவங்களுக்கு அல்லாஹ் உதவி செய்வானாமா, மலக்குமார்களை இறக்கி உதவி செய்வான். அவர்கள் ஒருபோதும் கவலை கொள்ள மாட்டார்கள், பயப்பட மாட்டார்கள், அவர்களுக்கு தான் சொர்க்கம் கிடைக்கும் என்று அல்லாஹ் சொன்னான். வேறொரு வசனம் பாருங்க. யன்சுருக்குமுல்லாஹ், அல்லாஹ் உங்களுடைய ஈமானுடைய உறுதியை பார்த்து உங்களை உதவி செய்ய நாடிவிட்டால் ஃபலா காலிப லக்கும், உங்களை வெல்பவர்கள் யாரும் இருக்க முடியாது. இந்த வசனங்களை ஏன் நம்ம இவ்வளவு ஆழமாக சொல்றோம் அப்படின்னா, நடைமுறை வாழ்க்கை நமக்கு உதாரணம் காட்டும். இந்த நடைமுறை வாழ்க்கை சில உதாரணங்களை நம்ம பார்க்கிற பொழுது இந்த வசனம் எல்லாம் அல்லாஹ் உண்மையாக தான் பதிவு செய்திருக்கிறாங்கிற அந்த எண்ணம் நமக்கு ஏற்படும். உதாரணத்துக்கு ஒரு செய்தியை சொல்றதாக இருந்தா, கடந்த மாதம் எல்லாம் பார்த்தோமேயானால் ஹஜ்ஜுடைய மாதங்களாக, துல்ஹஜ்ஜுடைய மாதங்களாக இருந்துச்சா? அந்த துல்ஹஜ்ஜுடைய மாதங்கள்ல ஹஜ்ஜு செய்வதற்காக உலகத்தினுடைய எல்லா பகுதிகளிலிருந்தும் காபாவை நோக்கி மக்கள் படையெடுத்து செல்வார்கள். அல்லாஹ்வுடைய ஆலயத்தை சந்திப்பதற்காக, முதல் ஆலயத்தை சந்திப்பதற்காக மக்கள் எல்லோரும் செல்வார்கள். முஸ்லிமாக பிறந்து விட்டவருடைய ஒவ்வொரு உள்ளத்திலும் என்ன தெரியுமா நீயத்திருக்கோ, எல்லா அமல்களும் செய்துட்டோம், இந்த ஹஜ் மட்டும்தான் பாக்கி இருக்கு, வாழ்க்கையில ஒரு தடவையாவது காபத்துல்லாவை நேரில் சந்திக்க வேண்டும் அந்த எண்ணம் இருக்கும் பாத்தீங்களா? ஒவ்வொரு முஸ்லிமுடைய உள்ளத்திலையும் இருக்கும். அதற்கான வாய்ப்பு கிடைச்சிருச்சு அப்படின்னா சந்தோஷத்தை மக்களால அப்படியே அளவிட முடியாது. அவ்வளோ இறைச்ச தன்மையோடு காபாவை பார்க்க போறோம். இனிமே நம்முடைய வாழ்க்கையில் நாம் செய்த தவறுகள் எல்லாம் அல்லாஹ் மன்னிக்கக்கூடிய ஒரு களமாக இருக்கிறது. ஹஜ்ஜு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தொழுகை மிஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் எல்லாம் மேலோங்கி இருக்கக்கூடிய ஒரு தருணம் அந்த நேரம். நம்முடைய இந்தியா போன்ற பகுதியில இருந்த கூட லட்சக்கணக்கான மக்கள் போயிட்டு வந்தார்களா? இப்படி ஒவ்வொரு நாட்டில இருந்து வரும்போது லிபியா அப்படிங்கிற ஒரு நாட்டில இருந்து மக்கள் ஹஜ்ஜுக்கு செல்வதற்காக பயணம் மேற்கொள்கின்றார்கள். இப்ப அந்த நேரத்துல பிளைட் கிளம்ப போற அந்த நேரத்துல சில பல காரணங்களால அமர் எப்படிங்கிற ஒரு 30 வயதை சார்ந்த ஒரு வாலிபர், ஒரு நபர் என்ன பண்றாருன்னா, சில பல காரணங்களால தாமதமாக பிளைட்டுக்கு வரார், ஏர்போர்ட்டுக்கு வரார். வந்த உடனே செக்கிங் எல்லாம் முடிஞ்சு போச்சு. இந்த ஊழியர்கள் அதிகாரிகள் சொல்றாங்க, அல்லாஹ் உங்களுக்கு வந்து இந்த வருஷம் ஹஜ் செய்ய நாடல, நீங்க வேணா அடுத்ததை வாங்க, பிளைட்டு கிளம்பிருச்சு, இனி எல்லாம் வாய்ப்பே கிடையாது என்று சொல்லுகிற பொழுது, அப்போ அந்த நேரத்துல அந்த அமர் அப்படிங்கிற அந்த லிபியா நாட்டை சார்ந்த அந்த நபர் சொல்றாரு, நான் இறைவனை ஹஜ் செய்வதற்காக நான் உறுதியா நம்பிக்கை கொள்றேன், இறைவன் கண்டிப்பாக எனக்கு ஒரு வாய்ப்பை வழங்குவான்ங்கிற அந்த நம்பிக்கையோட பொட்டி பொடுக்கெல்லாம் எடுத்து கிளம்ப வேண்டிய சூழல்ல அதே இடத்தில் அவர் அமர்ந்து கொண்டிருக்கிறார். பிளைட்டு டேக் ஆஃப் ஆயிருச்சு. டேக் ஆஃப் ஆன சில மணி நேரங்களில் என்ன ஆகுது அப்படின்னா, சில தொழில்நுட்ப கோளாறு, இந்த சம்பவத்தை நம்ம சமூக வலைதளங்கள்ல பார்த்திருப்போம். இந்த தொழில்நுட்ப கோளாறின் காரணமாக அந்த பிளைட் மறுபடியும் ரிட்டர்ன் ஆகுது. மக்கள் ஊழியர்கள் சொல்றார்கள், ஏங்க நீங்க சொன்னது உண்மையாயிருச்சுங்க, நீங்க சொன்ன மாதிரி ஹஜ்ஜுக்கு போக போறீங்க, பிளைட் ஏதோ தொழில்நுட்ப காரணம் கீழே வந்துருச்சு, பைலட் கிட்ட பேசிட்டு நான் உங்களை ஏத்திடுறோம் அப்படி ஊழியர்கள் சொல்கின்றார்கள். இந்த ஊழியர்கள் பைலட் கிட்ட பேசும்போது பைலட் விமான ஓட்டி சொல்றாரு, அதெல்லாம் முடியாது, நேரத்துக்கு வரமாட்டாங்களா, இவருக்காகலாம் பிளைட் நிப்பாட்டு மறுபடியும் ஏத்த முடியாது, சின்ன ஏதோ மிஸ்டேக், வழக்கம் நடக்கிற மிஸ்டேக் தான், இப்ப எடுத்துருவோம் அப்படின்னு மறுபடியும் பிளைட்டை டேக் ஆஃப் பண்றாங்க. அந்த கிளம்புன பிளைட்டு சில பல தொழில்நுட்ப காரணத்திற்காக மறுபடியும் ரிட்டர்ன் வருது. ரிட்டர்ன் வரக்கூடிய நேரத்துல அந்த விமான ஓட்டி சொல்கின்றார், அந்த அமருங்கிற ஹஜ் பயணி அவர் இந்த பிளைட்ல ஏறாம நான் பிளைட்டை எடுக்க மாட்டேன் என்று சொல்கின்றார். அந்த செய்தியை கேட்ட உடனே ஒட்டுமொத்த ஊழியர்களும் சந்தோஷப்படுறாங்க. அந்த விமான நிலையத்தில் இருக்கக்கூடிய ஊழியர்கள் சந்தோஷப்படுகின்றார்கள். அந்த அமருங்கிற நபர் அல்லாஹ்வை நன்றி செலுத்திவிட்டு மக்கள் எல்லாம் பார்க்கும் விதத்துல பிளைட்ல ஏறி போறாரு, பிளைட்ல ஏறுறாரு, போறாரு, ஹஜ்ஜு செய்கின்றார். தன்னுடைய ஹஜ்ஜை முடித்து விட்டு பதிவு பண்றாரு, அல்லாஹ் நாடிய அடிப்படையில் நான் ஹஜ் நிறைவேற்றி விட்டேங்கிற அந்த செய்தியை சொல்லி முடிக்கிறார். இப்ப இது சம்பவம் நமக்கு என்ன உணர்த்துது அப்படின்னா, யாருடைய வாழ்க்கையில் ஈமான் இருக்கிறதோ, உறுதியான ஈமான் இருக்கிறதோ, அந்த அடிப்படையில் நம்முடைய நிய்யத்துக்கள் நம்முடைய இறைவனிடத்தில் நாம் கேட்கிற பொழுது நம்முடைய எல்லா விதமான சூழல்களையும் இலகுவாக்கி சாத்தியமற்றதை சாத்தியமாக்கக்கூடிய நிலையை வல்ல ரஹ்மான் நமக்கு ஏற்படுத்தி தருவான்ங்கிறப்பதான் இது போன்ற சம்பவம் நமக்கு இன்னும் உதாரணமாக இருக்கிறது. இதைத்தான் அல்லாஹ் சொல்றா, நீங்க நம்பிக்கை கொண்டீங்களா, உறுதியாக இருங்க, நான் உங்களுக்கு உதவி செய்யறேன். இந்த தன்மை நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய கடைசி நொடி வரைக்கும் இந்த ஒரு எண்ணம் இருக்க வேண்டும். அல்லாஹ் நமக்கு உதவி செய்வான்ங்கிற அந்த உணர்வு நம்முடைய உள்ளத்துல இருந்தாங்க. ஆனா இந்த விஷயத்துல மனிதர்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விதமான அலட்சிய தன்மையோட தான் நம்ம இருக்கிறோம். யோசிச்சு பாருங்க, ஒண்ணு இல்ல, நம்ம இறைவன் கிட்ட உறுதியாக கேட்பதுங்கிறது வேறு. எத்தனை பேர் இறைவனிடத்துல முதல்ல கேட்கிறோம்? தொழுகை நேரங்களை யோசிச்சு பாருங்க. தொழுகை நேரங்கள்ல அல்லாஹ்விடத்திலே தொழுது விட்டு கைகளை ஏந்தி இறைவனிடத்துல பிரார்த்திக்கின்ற நேரம், பிரார்த்தனை கிடையாது, பேசுகின்ற நேரத்துல எத்தனை நபர்களுக்கு அந்த ஒரு வாய்ப்பு கிடைக்குது? இந்த வாய்ப்பு தொழுகைக்கே வராம இருக்கக்கூடிய சகோதரர் ஒரு பக்கம், தொழுகைக்கு வந்து இமாம் சலாம் சொன்ன உடனேயே எழுந்து போகக்கூடிய மக்கள் இன்னைக்கு நம்மள எத்தனை பேர் இருக்கிறாங்க? உட்காருங்க, அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்யுங்கள், ஆழமாக பிரார்த்தனை செய்யுங்கள், கொடுப்பாங்கிற நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்யுங்கள். அடுத்த அந்த பிரார்த்தனை ஏற்கப்பட்டதா இல்லையா அப்படிங்கிறது எதிர்காலங்களில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு அழகிய முறையில காட்டும். உதாரணத்துக்கு ஒரு சம்பவத்தை சொல்றதாக இருந்தா, நபிகள் நாயகம் காலத்துல ஒரு அழகான ஒரு சம்பவம், அதாவது உறுதிமிக்க மக்கள் இறைவனிடத்தில் கேட்டால் இறைவன் கொடுப்பான்ங்கிறதுக்கு ஒரு சம்பவத்தை நம்ம சொல்றோம். அபூ சலாமா உம்மு சலாமா அப்படிங்கிற இரண்டு கணவன் மனைவி ஜோடி. எந்த அளவிற்கு இந்த ஜோடி பொருத்தமாக இருக்கும் அப்படின்னா, இந்த ரெண்டு கணவன் மனைவி மக்கள் சில பேர் பேசிக் கொள்வார்கள்ல, ஜாடிக்கேத்த மூடின்னு சொல்லுவாங்க, the made for each other அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல. அது போல கணவன் மனைவியாக அந்யுன்யமாக தன்னுடைய வாழ்க்கையை இவர்கள் அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். கணவன் மனைவிக்கு மீது எண்ணற்ற ஒரு பாசம், மனைவிக்கு கணவன் மீது எண்ணற்ற பாசம். மக்கள் எல்லாம் வாழ்ந்தால் இவர்கள் போல ஒரு சந்தோஷமாக ஒரு ஜோடியா வாழணும் என்ற எண்ணத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு ஒரு மணமக்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிற பொழுது அல்லாஹுடைய நாட்டத்தால ஒரு போர் ஒன்று நடைபெறுகிறது. இந்த போர் நடைபெறுகிற பொழுது இந்த அபூ சலமாங்கிறவர், இந்த நபித்தோழர் இந்த போர்ல கலந்து கொள்கின்றார். இஸ்லாமிய மார்க்கத்திற்காக இந்த உயிர் தியாகம் எத்தனையோ நபித்தோழர்கள் செய்த ஒரு நேரத்துல இந்த அபூ சலாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய பாசமிகு மனைவி தான் காத்து கொண்டிருப்பாள், அதனுடைய நேசமிக்க மனைவி காத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்துல அல்லாஹ்வுடைய பாதையில் உயிர் தியாகம் செய்து விட்டார். இந்த உலகத்துல தன்னுடைய மனைவியை விட்டு அல்லாஹ்விடத்திலே சென்று விட்டார் அபூ சலாமா ரலியல்லாஹு அன்ஹு.
இந்த நேரத்துல யோசிச்சு பாருங்க, நம்முடைய நடைமுறை காலத்திலேயே சில கணவன் மனைவி எவ்வளவு அந்யோன்யமாக சந்தோஷமாக இருப்பார்கள் பார்ப்போம். அவர்களுக்கு மத்தியில ஏதேனும் சண்டை வந்த ஒரு பிளவு ஏற்பட்டா கூட, நம்ம மனைவி தானே, அவ தெரியாம பண்ணிட்டா, நம்ம கணவர் தானே, மன்னிச்சு ஏத்துக்குவோம் என்ற அந்த ஒரு விதமான ஒரு இணக்கம் இருக்கு பாத்தீங்களா? இந்த இணக்கம் இருக்கிற நேரத்துல மனைவி கணவனை இழந்து விட்டாலோ, கணவன் மனைவி இழந்து விட்டாலோ, அந்த இழப்பு இருக்கு பாத்தீங்களா, சாதாரண இழப்பு கிடையாது. அவ்வளவு ஒரு கடினமான, மனம் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு இழப்பு என்று சொல்வார்களே, அது போன்ற ஒரு சூழல் எல்லாருக்கும் ஒரு காலத்துல ஏற்படும். அதே நிலைதான் உம்மு சலாமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு ஏற்பட்டுச்சு. நம்ம கடுமையான ஒரு வருத்தம், மன உளைச்சல். யோசிச்சு பாருங்களே, இந்த மணவனுடைய அந்த இறப்பு செய்தியை கேட்கிற பொழுது, இந்த கணவனுடைய ஜனாசாவை பார்க்கிற பொழுது, ஒரு மனைவிக்கு அவங்க கடந்த காலங்கள் எவ்வளவு நிம்மதியாக இருந்தோம், எவ்வளவு அந்யோன்யமாக இருந்தோம், தன்னுடைய மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையெல்லாம் எப்படி இருந்ததுங்கிறதெல்லாம் ஒவ்வொரு நொடியும் அந்த பெண்மணியுடைய உள்ளத்துல வந்து வந்து போய் கொண்டிருக்குமா இல்லையா? இந்த நிலை அந்த மனைவிக்கு அந்த அனைத்து மகிழ்ச்சிகரமான ஒரு நிலையை ஒரு இருண்ட நிலையாக மாறிவிட்டது. அந்த நேரத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்மணிக்கு ஒரு துவாவை கற்றுக் கொடுக்குறாங்க. இந்த துவா அந்த பெண்மணி எவ்வளவு உள்ளார்ந்து உறுதியோட கேட்டிருந்தால் அந்த துவாவை அல்லாஹ் அங்கீகரிப்பார்ப்பான்னு பாருங்க. இந்த துவா எல்லாம் நம்ம சொல்ற வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்னா, இந்த துவா எல்லாம் ஒவ்வொரு வக்து தொழுகைக்கு பிறகும் அந்த துவாவை நம் மனனம் செய்து இரவு நேரத்துல மன்றாடி நம்ம கேட்கிறோம். நபிகள் நாயகம் கற்றுக் கொடுக்கின்றார்கள், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். நாம் அல்லாஹ்விற்குரியவர்கள், அல்லாஹ்வின் பக்கமே மீளக்கூடியவர்கள். அல்லாஹும்ம அஜுர்னி ஃபீ முஸிபத்தி வஹ்லிஃப் லி கைரன் மின்ஹா இல்லா அஜரஹுல்லாஹு ஃபீ முஸிபத்திஹி வஹ்லஃபல்லாஹு லஹு கைரா. எவ்வளவு அழகான துவா தெரியுமா? இந்த பெண்மணி துவா கேட்கறாங்க. நபிகள் நாயகம் கற்றுக் கொடுத்த துவா, இறைவா எனக்கு ஒரு முசீபத்து ஏற்பட்டுருச்சு, இந்த முசீபத்துக்கு பகரமாக, துன்பத்திற்கு பகரமாக சிறந்ததை குர்ராய் அல்லாஹ் அப்படிங்கிறது துவா. வேற பெரிய அர்த்தமெல்லாம் கிடையாது, இதுதான் துவா. மந்திர சொல்லெல்லாம் கிடையாது, ஒரு சாதாரண துவா. எனக்கு இழப்பு ஏற்பட்டுருச்சு, துன்பம் எனக்கு வந்துருச்சு, நான் ஒப்பாரி வைக்கல, நான் உன் மீது கோபம் கொள்ளவில்லை, நீ நாடிட்ட நடந்துருச்சு இந்த முசீபத்து என்னுடைய வாழ்க்கை. அது பொருளாதார நெருக்கடியாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பிசினஸ் லாஸா இருந்தாலும் சரி, குடும்பத்துல பஞ்சாயத்தாக இருந்தாலும் சரி, நடந்துருச்சு, உன் நாட்டத்தால நடந்துருச்சு. நான் புலம்பல, ஒப்பாரி வைக்கல, எதுவுமே பண்ணல, ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், இதை விட சிறந்தது குர்ரா அல்லாஹ். இந்த பெண்மணி கேட்கிறாங்க, கேட்ட பிறகு ஒரு சில காலங்கள் கழித்து அவங்க என்ன துவா செஞ்சாங்க? எனக்கு முசிபத் ஏற்பட்டுருச்சு, சிறந்தது கூடிய. அவங்களுக்கு என்ன முசிபத்து? கணவன் இறந்துட்டார். சிறந்ததை கூடனா அதை விட அடுத்த நிலையில் உள்ளக்கூடிய கணவன் தானே. இதுதான் அந்த துவாவுடைய யதார்த்தமான அர்த்தம். அல்லாஹ் அந்த துவாவை அங்கீகரிச்சான். அந்த உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய பிரார்த்தனை ஏற்றுக்கொண்ட இறைவன் அவருடைய கணவருக்கு பகரமாக இறைவன் ஒரு கணவரை கொடுத்தான். யார் தெரியுமா? இந்த உம்மத்துடைய தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கணவராக தேர்தல் செய்து கொடுத்தார். இதுதான் அல்லாஹ்வுடைய பிளான். அல்லாஹ்வுடைய பிளான் என்ன அப்படின்னா, நாம் ஒன்று எதிர்பார்ப்போம், அதை விட சிறந்ததை அல்லாஹ் கொடுப்பதுதான் அல்லாஹ்வுடைய வழி, அல்லாஹ்வுடைய பவர் என்பதை நாம் இந்த சம்பவத்தின் மூலியமாக உணரும். வேறு எந்த கணவரை கொடுத்திருந்தாலும் ஏதாவது ஒரு சிக்கல், ஒரு நெருடல் ஏற்பட்டிருக்கும். ஆனால் அல்லாஹ் கொடுத்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நபிகள் நாயகத்தை விட ஒரு சிறந்த மனிதர் அவருக்கு கிடைத்திருப்பாரா? யோசிச்சு பாருங்கள். இதுதான் அல்லாஹ்வுடைய பிளான். இதை நம்ம உணரும். நம்முடைய வாழ்க்கையிலும் இது போன்ற தருணம் நடக்குங்கிற நம்பிக்கை நம்முடைய உள்ளத்துல இருக்கும். ஒரு உலக சம்பவத்தை நம்ம சொல்றோங்க. ஒரு பெண்மணி ஒரு மார்க்க நிகழ்ச்சியில கலந்துக்கிறாங்க. அது ஒரு பிரம்மாண்டமான ஆயிரக்கணக்கான மக்கள் குழுமி இருக்கக்கூடிய ஒரு பகுதிகளில் ஒரு இஸ்லாத்தை ஏற்ற பெண்மணி மைக்கு பிடிச்சு ஒரு கேள்வி கேட்கிறாங்க. என்ன கேள்வி கேட்கிறாங்கன்னு அப்படின்னா, கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி ஒரு தகவலை சொல்றாங்க. அந்த அம்மா தன்னுடைய பேரை மரியம்ங்கிற ஒரு பேரை சொல்லிட்டு, நான் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டேன் அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்றாங்க. எல்லா மக்களும் சந்தோஷப்படுறாங்க. அவங்க சொல்றாங்க, இதற்கு முன்னாடி ஒரு வருடத்துக்கு முன்னாடி என்னுடைய பெற்றோர்கள் கிட்ட நான் இஸ்லாத்தை ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். எனக்கு கடுமையான ஒரு எதிர்ப்பை கொடுத்தார்கள். வீட்டை விட்டு என்னை துரத்திட்டாங்க. வெளிநாட்டுல நடக்கக்கூடிய ஒரு சம்பவம். அப்ப அந்த பெண்மணி சொல்றாங்க, நான் வேலை பார்த்து கொண்டிருந்த இடம், கை நிறைய சம்பளத்தை வாங்கிட்டு இருந்தேன். நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன் தெரிஞ்ச உடனே வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. வேலையும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது, நடு தெருவில் நிற்கக்கூடிய ஒரு அவல நிலை எனக்கு ஏற்பட்டுச்சு. சரியா ரமலானுடைய காலம், அந்த நேரம் வந்து ரமலானுடைய காலம். நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டனால எனக்கு இப்படி நடந்ததுங்கிறது நல்லா தெரிஞ்சுது. இறைவன் தான் நாடுனா, நான் இறைவன்கிட்டே கேட்கிறேன். இந்த பெண்மணி அந்த ஒரு மாத காலம் கண்ணீர் விட்டவளாக இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்கின்றால், அந்த பெண்மணி ஒரு வருடம் கழித்த நிகழ்ச்சியில சொல்றாங்க, போன வருஷம் ஒண்ணுமே இல்லாம இருந்தேன், ரமலான்ல மன்றாடி இறைவனிடத்துல பிரார்த்தனை கேட்டேன், சரியாக ஒரு வருட காலம் எனக்கு இந்த ரமலான் நான் இப்ப கொண்டாடினேன். எப்படி தெரியுமா என்னுடைய ரமலானை நான் கடந்தேன்? எனக்கு ஒரு பாசமான ஒரு கணவர் கிடைத்தார்.
நான் வேலை பார்த்து கொண்டிருந்தேன் அல்லவா, அந்த வேலையை விட சிறந்த ஒரு இடம் எனக்கு கிடைத்து விட்டது என்று அந்த தகவலை சொல்லும் போதே அந்த பெண்மணியினுடைய ஆனந்த கண்ணீரின் மூலியமாக அந்த தகவலை தெரிவிக்கின்றார். இந்த ஒரு விஷயம் நமக்கு என்ன உணர்த்ததுன்னு தெரியுங்களா? அல்லாஹ் ஒருத்தன் இருக்கு, நமக்காக இருக்கிறான். இதா சாலக இபாதி அன்னி ஃப இன்னி கரீப் உஜிபு தாவத்த தாய் இதா தான் ஃபல்யஸ்தஜீபு லீ. பிரார்த்தனை செய்பவர்கள் என்னிடத்தில் பிரார்த்தனை செய்யட்டும், நான் பதில் தருவதற்கு காத்துக் கொண்டிருக்கிறேன் என்று அகிலத்தாரின் ரப்ப காத்திருக்கிறான். பிரார்த்தனை செய்வதற்கு நான் தயாரா? உறுதியாக பிரார்த்தனை செய்வதற்கு நாம் தயாரா? பதில் தருவதற்கு அல்லாஹ் தயாராக இருக்கிறார். இதை நல்லா புரிந்து கொண்டு இனி வரக்கூடிய காலகட்டத்தில் இதுல அலட்சியம் கொள்ளாமல், சந்தேகம் கொள்ளாமல் இறைவனிடத்திலே மன்றாடி கேட்போம், உறுதியாக கேட்போம் என்று சொல்லிக்கொண்டு இந்த முதலாவுரை முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.